வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் வந்து எப்படி ஹெர்னியாவை அஃபெக்ட் பண்ணும், அஃபெக்ட் பண்ணுமானா கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். எப்படி அதை வந்து பண்ணுங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ நமக்கு எல்லாம் தெரியும், ஹெர்னியான்னு எல்லாரும் சொல்லுவது குடலிறக்கம், ஆம்பளைங்க சொல்லுது. இல்லை மோஸ்ட்லி பொம்பளைங்க வந்து ஆப்ரேஷனுக்கு அப்புறம் எனக்கு தையல் விட்டு அதில் ஹெர்னியா வர்றது, ஹைட்டஸ் ஹெர்னியா, இதுமாதிரி பல ஹெர்னியாக்களை பார்த்துருப்போம். ஸோ இதுக்கு வந்து கண்டுபிடிக்கிற எப்படி தீர்வுலாம் வேறு ஒரு பக்கம் இருந்தாலும், எப்படி உடல் பருமனாக உள்ளவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து ஜாஸ்தி பண்ணும். நார்மலாகவே ஹெர்னியாங்கிறது எப்படின்னா ஒரு திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதை வந்து ஒபீஸாக இருந்தாங்கன்னா அது நிறைய ஆகும். நார்மலாக ஒரு 0.3 to 3% சொன்னால் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து அப் டு ஒரு 10% கூட திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து ஃபேட்டுங்கிறது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பிடிப்பில்லாத ஒரு டிஷ்யூ, அதாவது ஒரு விதுந்து உதிர்ந்து உதிர்ந்து விழுற மாதிரி தான் இருக்கும். ஒரு தையல் போட முடியாது, இல்லை ஒரு புண்ணு ஆறும்போது அதை ஒரு ப்ளீட் ஆச்சுன்னா அதை பிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஒரு இதுதான். இந்த ஃபேட் வந்து கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு ஜாஸ்தியாகிட்டே போகுது. அது வந்து சப்க்யூட்டினஸ் ஃபேட், அதாவது தோலுக்கு கீழே இருக்கிறது சப்க்யூட்டினஸ் ஃபேட்டு. உள்ளே போட்டால் விசரல் ஃபேட், அதாவது குடல் மேலே, கிட்னி மேலே, லிவர் மேலே போடுறது விசரல் ஃபேட். இந்த ரெண்டுமே ஹெர்னியாக்கு அகெயின்ஸ்டாக தான் இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஹெர்னியா இருக்குது. ஹெர்னியாங்கிறது ஒரு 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 ஹோல் இருக்குது, அது மூலயமா உள்ளேருந்து ஒரு ஆர்கன் வந்து பிதுங்கி வெளியே வருது. ஸோ இதை வரும்பொழுது இந்த வாலை சுற்றி ஃபேட் டெபாசிட் ஆகி ஒரு ஸ்க்ரூயிங் எஃபெக்ட் மாங்க, ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி இருந்துக்கிட்டு இந்த ஹோலை வந்து பெருசாகிக்கிட்டே போகும். ஸோ ஹெர்னியா பெருசாகிக்கிட்டே போகும். இல்லை அதில் போய் அந்த குடல்லாம் வரும்போது அந்த இடத்துல ஒட்டிக்கிட்டு ட்விஸ்ட் ஆகி அது வந்து காம்ப்ளிகேட் பண்ணலாம். அது அட்கேஷன்ஸ் அப்படிம்பாங்க. ஒட்டிக்கிட்டு காம்ப்ளிகேட் ஆகிறதுன்னு எப்படின்னா குடல் அடைப்பு, ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வர்றதுக்கும் அதில் வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நம்ம ஓப்பன் சர்ஜரியோ இல்லை லேப்ரோஸ்கோப்பில் பண்ணாலும் இந்த ஃபேட்டெலாம் தாண்டி போகும்பொழுது ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த ப்ளீடிங் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ஆப்ரேட் பண்ணுற ஃபீல்டே வந்து ஒரு மாதிரி ஒரு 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 கிளியராக இல்லாத மாதிரி இருக்கலாம். ப்ளீடிங்னால் லேட்டராக வந்து உள்ளே ஏதாவது கலெக்ஷன் ஆகலாம். உள்ளே வந்து ஆப்ரேட் பண்ண போகிற அந்த இடத்துல பிளட் கலெக்ட் ஆகிட்டு அதனால இன்ஃபெக்ஷன் வர்றது, வலி கொடுக்கறது, இதமெல்லாம் கூட வரலாம். அதே மாதிரி அனசீசியா கொடுக்கறதுக்கும் உடல் பருமன் இருந்தால் அதுக்கு ஸ்பெஷலாக அனசீசியா கொடுக்க வேண்டியது இருக்கும். இது ஒரு பாட்டு. அடுத்தது இப்போ இந்த ஃபேட் போடுறனால நல்ல வெயிட் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து அதுவே ஒரு ப்ரெஷர். இப்போ எந்திரிச்சு நின்னாங்கன்னா அவ்வளோ ப்ரெஷர் கொடுக்கும். ப்ரெஷர் கொடுக்கும்போது அந்த ஹெர்னியா வந்து சீக்கிரமாக பெருசாகி அதனால் காம்ப்ளிகேட் ஆகும். ஸோ ஃபேட் வந்து குடலில் இருக்கலாம், இல்லை ஆர்கன் மேலே இருக்கலாம், இல்லை அதனாலேயே குடல் அசையாது. இப்போ குடல் வந்து நார்மலாக அசையணுங்கிறது நிறைய அசைகிறது, அதனால என்ன மலச்சிக்கல் வரலாம். அந்த மலச்சிக்கலுக்குனால முக்குனாங்கன்னா ஹெர்னியா இன்னும் ஜாஸ்தி ஆகும். அதே மாதிரி வெயிட் உள்ளவங்களுக்கு ரிஃப்ளெக்ஸ், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால அவங்க வந்து இருமுவாங்க. இரும இரும இந்த ஹெர்னியா இன்னும் வேகமாக பெருசாகலாம், இல்லை காம்ப்ளிகேட் ஆகலாம், அடைப்பு மாதிரி வரலாம். அதே மாதிரி ஆப்ரேட் பண்ணி ஒரு மெஷ் வைக்கிறாங்க. இப்போல்லாம் வந்து ஹெர்னியாவே மெஷ் வச்சு ரிப்பேர் பண்ணுறது தான் கரெக்டு. இந்த மெஷ்ஷு போய் ஃபேட் நிறையா இருந்ததுன்னா அதில் போய் ஃபிக்ஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நகர்ந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது உடனே நகராட்டாலும் ஒரு மாதம், 2 மாதம், 5 வருஷம் கழித்து கூட ஈஸியாக நகர்ந்து போகலாம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம உடல் பருமனால் வர்ற ஃபேட்டுனாவே எந்த ஆப்ரேஷனுக்குமே அந்த ஃபேட் வந்து நல்லது கிடையாது. அது எஸ்பெஷலி ஹெர்னியா இருந்ததுன்னா, அதனால தான் என்ன சொல்லுவோம், ஹெர்னியா சக்ஸஸை காமிக்கணும் அப்படின்னாவே முதல்ல வெயிட்டாக இருந்தாங்கன்னா ஆப்ரேஷனுக்கு முன்னாடி வெயிட்டை கம்மி பண்ணுங்கள். ஒரு 5% 10% தான் வெயிட்டை கம்மி பண்ணுங்கள். கம்மி பண்ணால் தான் ஆப்ரேஷன் அப்போவும் சரி, இந்த ப்ளீடிங்கு இல்லை அனசீசியா ப்ராப்ளம் இதெல்லாம் ஒரு பாட்டு. அடுத்து இருமல், கான்ஸ்டிபேஷன் இதெல்லாம் தடுத்து வெயிட் குறைஞ்சிருந்தால், ஃபேட் இருந்தால் மெஷ் நல்லா ஃபிக்ஸ் ஆகும். ஸோ ரெக்கரன்ஸ் திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் அது ரொம்ப கம்மி. ப்ளஸ் காம்ப்ளிகேஷன் அதுதான் அதில் முக்கியம். உடல் பருமனால் உள்ளவங்களுக்கு ஹெர்னியா எப்போவுமே காம்ப்ளிகேட் ஆகும். ஒரு எமர்ஜென்சி வரும், எமர்ஜென்சியில் ஆப்ரேட் பண்ணால் சக்ஸஸ் ரேட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஹெர்னியா உள்ளவங்க வெயிட்டை நல்லா இப்போவே கம்மி பண்ணி அதுக்கான சரியான சிகிச்சை முறையை எடுத்துக்கொள்ளணும். வணக்கம்.